அடி முத்து முத்து மாரி இந்த திக்கு
காரைநகர் களபூமி பாலாவோடை குறிஞ்சாக்குளி ஸ்ரீ முத்துமாரி அம்மன் கோவில் குரோதி வருட பிரம்மோற்சவ விஞ்ஞாபனம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. அம்பிகை அடியார்களே, ஸ்ரீமத் தட்சணா கைலாயம் என வழங்கப்பெறும் லங்கா துவீபத்தின் வடபால் அமைந்த யாழ்ப்பாண வடமேல் பாகத்தில் புராதன கஷேத்திரமாக விளங்கும் நவசக்தி பீடங்களில் ஒன்றாகிய பாலாவோடையில் திருவருள் பொழியும் அன்னை முத்துமாரி அம்பாளின் வருடாந்த பிரம்மோற்சவம் குரோதி வருட வைகாசி மாதம் இரண்டாம் நாள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை சப்தமி திதியும் ஆயிலிய நட்சத்திரமும் கூடிய சுபவேளையான காலை ஒன்பது முப்பது மணிக்கு துவஜாரோகணம் நடைபெற்று பதினோரு தினங்கள் பிரம்மோற்சவம் நடைபெற திருவருள் பாலித்துள்ளது.
வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி.
பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு கொடியேற்றம். இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு வேட்டை திருவிழா. இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை சப்பை ரத திருவிழா. இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு தேர் திருவிழா. இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு தீர்த்த திருவிழா. இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பூங்காவன திருவிழா. அடியார்கள் அனைவரும் ஆசார சீலர்களாக திரண்டு வந்து பூக்கள், மாலைகள், பால், தயிர், இளநீர், பழவகைகள், தேங்காய் எண்ணெய், நெய் முதலிய பூசை பொருட்களை கொடுத்துதவி எம் பெருமாட்டியின் இஷ்ட சித்திகளையும் பெற்றுயும் வண்ணம் வேண்டுகிறோம்.
வேம்பினிலே உடையடி வைகையாறு சடையடி சாம்பிராணி வாசத்தோடு சங்கரி வாரணம்.
Yazh event live streaming and event management. எங்கிருப்பினும் உறவுகளுடன் அருகிருப்பதைப் போல் நேரடியாக கண்டுகளிக்க இணைந்திடுங்கள் Yazh event live stream. Robotic கமராக்கள், drone கமராக்கள், video கமராக்களின் மூலம் துல்லியமான ஒலி ஒளிப்பதிவு, ஃபுல் ஹெச்டி ஹெச்டி தரத்திலான யூடியூப், ஃபேஸ்புக் போன்றவற்றில் நேரடியாக ஒளிபரப்ப ஒலிவாங்கி அமைப்புகள், இரவு ஒளி அமைப்புகள், டிஜே ஒலிபெருக்கி அமைப்புகள், எல்இடி பனல், டான்சிங் ஃப்ளோர் போன்ற சேவைகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் இல்ல நிகழ்வுகளின் கனவை நனவாக்க எம்மோடு இணைந்திருங்கள். யாழ் event live streaming and event management. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து ஆறு ஒன்பது நான்கு நான்கு எட்டு நான்கு.